Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் கும்பகோணம் உழவர் சந்தையில் விற்பனையான காய்கறி விலை நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். தக்காளி ஒரு கிலோ 24 ரூபாயிலிருந்து 28 ரூபாய் வரை, உருளைக்கிழங்கு 30 ரூபாயிலிருந்து 48 ரூபாய் வரை, சின்ன வெங்காயம் 60 ரூபாயிலிருந்து 80 ரூபாய் வரை, பெரிய வெங்காயம் 36 ரூபாயிலிருந்து 48 ரூபாய் வரை, மிளகாய் 50 ரூபாய், கத்தரிக்காய் 38 ரூபாயிலிருந்து 60 ரூபாய் வரை, வெண்டைக்காய் 48 ரூபாய், முருங்கைக்காய் 130 ரூபாய், பீர்க்கங்காய் 60 ரூபாய், சுரைக்காய் 25 ரூபாய், புடலங்காய் 48 ரூபாய், பாகற்காய் 70 ரூபாய், தேங்காய் 60 ரூபாய், முள்ளங்கி 25 ரூபாயிலிருந்து 30 ரூபாய் வரை, பீன்ஸ் 60 ரூபாய், அவரைக்காய் 60 ரூபாயிலிருந்து 80 ரூபாய் வரை, கேரட் 48 ரூபாயிலிருந்து 70 ரூபாய் வரை, மாம்பழம் 60 ரூபாய், வாழைப்பழம் 40 ரூபாயிலிருந்து 60 ரூபாய் வரை. இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி கும்பகோணம் உழவர் சந்தையில் விற்பனையாகிற காய்கறி விலை நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. வணக்கம்.